தண்ணீருக்கு அடியில் தவம் செய்திருக்கிறார் நம்ம நரேந்திர தாமோதரதாஸ் மோடி. ஓட்டு கிடைக்குங்கிற நம்பிக்கை தான். ஆனால் இந்த முறை வாய்ப்பில்லை. நீங்கள் தண்ணிக்கடியில் மட்டுமல்ல, நீங்கள் தலைகீழாவே நின்னாலும் உங்களுக்கு ஓட்டு போட போகிறதில்லை என்ற முடிவுக்கு தென்னிந்தியா மட்டுமல்ல வட இந்தியாவும் வந்துவிட்டது. ஏன் அப்படின்னா அதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. அதை தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். மோடியால் நீங்கள் நம்ப மாட்டீங்க இப்போ நான் சொல்ல போகிறத. நீங்கள் வேணால் கால்குலேட்டர் எடுத்து வச்சுக்கோங்க, அல்லது பேப்பர் பேன் எடுத்து வச்சுக்கோங்க. மோடியால் நீங்கள் பார்த்துட்ருக்கிற நீங்கள் 15 பவுன் தங்கத்தை இழந்திருக்கிறீங்க அப்படின்னா உங்களால் நம்ப முடியுதா? 15 சவரன் தங்கத்தை ஒவ்வொரு குடும்பமும், நீங்கள் ஒவ்வொரு குடும்பமும் 15 சவரன் தங்க நகையை இழந்திருக்கிறீர்கள். இவ்வளவுத்துக்கும் அப்புறமும் அவர் தவம் பண்ணுறாரு, தலைகீழ நிற்கிறாருன்னு நம்ம ஓட்டு போடுவோமா என்ன? மாட்டோம்ல. வீடியோக்குள் சொல்லுவோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அத்துணை Tamil Kelvi சொந்தங்களுக்கும் நன்றி. இந்த நிமிடம் வரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தாருங்கள் அப்படின்னு கேட்டுக்கிட்டு நான் இன்றைக்கி இந்த வீடியோக்குள்ளே போயிடுறேன். உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா, 2019 தேர்தலில் இந்த இமயமலையிலையோ எங்கேயோ போய் உட்காந்து இந்த பாபா படத்துலலாம் வரும், ரஜினிகாந்த் நடித்த படத்தில் அந்த சாமியெல்லாம் வந்து தவம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு குகையில் போய் உட்காந்துருந்தா ஞாபகம் இருக்கா? பனி படர்ந்த மலைகள். நான் அந்த ஃபோட்டோ உங்களுக்கு ஸ்க்ரீனில் காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். அதில் போய் உட்காந்துக்கிட்டார் அப்படியே கண்ணை மூடி. இந்த முறை 2024 தண்ணிக்குள்ளே போயிட்டார். கடலுக்கு அடியில் போய் அங்கே போய் பூஜையெல்லாம் பண்ணுறார். மயிலிறகெல்லாம் வச்சு பூஜையெல்லாம் பண்ணி துவாரகா நகரம், அங்கே கிருஷ்ணர் இது பண்ண துவாரகா நகரம் கடலுக்கு அடியில் இருப்பதாக சொல்லப்படும் இடத்தில் நான் போய் என்ன செய்கிறேன், பூஜை பண்ணுறேன் அப்படின்னு பூஜை பண்ணிட்டார். நல்ல மனுஷங்க இல்லை, எல்லா கோயிலுக்கும் போவாருங்க. ஒரு பிரதோஷம் விடமாட்டார். பௌர்ணமி, அமாவாசை, ஆடி வெள்ளி, தைப்பூசத்துக்கெல்லாம் மனுஷன் அப்படி சாமி கும்பிடாரு அப்படின்னு சொல்லி போய் ஓட்டை போட்டுறாதீங்க. ஏன்னா இப்போ நான் ஒரு கதை சொல்கிறேன், நிஜமாகவே சொல்கிறேன். இதை கேட்டுக்கிட்டு நீங்கள் 15 சவரன் நகை தங்கத்தை அவரால் இழந்திருக்கீங்கிறத கால்குலேஷன் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது உங்கள் வீட்டில் இல்லை இல்லை அதெல்லாம் கிடையாது, நான் மோடிக்கு தான் ஓட்டு போடுவேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. என்ன மனுஷன் எவ்வளோ பக்தி மாடி என்னமா சாமி கும்பிடுதாரு அப்படின்னு நீங்கள் BJP க்கு ஓட்டு போட போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ உங்கள் வீட்டில் ஒரு பொம்பளை பிள்ளை இருக்குது, அந்த பிள்ளைக்கு நீங்கள் மாப்பிள்ளை பாக்கிங்கன்னு வச்சுக்கிடுங்க. ரைட், மாப்பிள்ளை பார்க்குறோம், ஓகே. மாப்பிள்ளை என்ன வேலை பார்க்கார் அப்படி கேட்பீங்களா? மாப்பிள்ளை என்ன படிச்சிருக்கார் அப்படி கேட்பீங்களா? மாப்பிள்ளை நல்ல ஆளா அப்படி கேட்பீங்களா? அல்லது மாப்பிள்ளை டெய்லி கோயிலுக்கு போவாரா, நல்லா சாமி கும்பிடுவாரா, அதான் முக்கியம் அப்படி பார்த்து பொண்ணை கட்டி கொடுப்பீங்களா?
சரி, நீங்கள் எப்படி கட்டி கொடுத்துட்டீங்க ஐயா சாமி, நீங்கள் உங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அப்பாக்களை பார்த்து கேட்கிறேன், சகோதரர்களை பார்த்து கேட்கிறேன், நீங்கள் உங்கள் பிள்ளையை இப்படி ஒரு இளைஞருக்கு கட்டி கொடுத்துட்டீங்க. நல்ல பையன், எந்த கெட்ட பழக்கமும் இல்லை, பீடி சிகரெட்டு பழக்கம் இல்லை, குடி பழக்கம் இல்லை, எல்லாம் நல்ல பையன்னு வச்சுக்கிடுங்க. ஆனால் வேலைக்கே போக மாட்டேங்கான் அந்த பையன். கோயில் கோயிலாக சுற்றுறான் அப்படின்னு வச்சுக்க. அந்த மாப்பிள்ளை வந்து கோயில் கோயிலாக சுற்றுறான். பொண்ணை கட்டிக்கிட்டு அவன் எந்த வேலைக்கும் போகாமல் அவன் பேசாமல் கோயில் கோயிலாக போய் இந்த மயில் இறக வச்சு அடிக்கிறது, பூஜை பண்ணுறது, இந்த கோயிலில் இந்த நாள் விசேஷம், அந்த கோயிலில் அந்த நாள் விசேஷம் அப்படின்னு இப்படியே போயிட்டுருக்கான். சார், என் மாப்பிள்ளை என்ன மனுஷன் தெரியுமா, வேலைக்கு கூட போக மாட்டார் தெரியுமா, கோயிலுக்கு போவார். அப்படி சொல்லுவீங்களா? எட்டு செருப்பை விளக்கு மாற்ற, ஏண்டா உன்னைய நம்பி பொண்ணை கட்டி கொடுத்தா, ஆனால் பொண்ணை கட்டி குடும்பம் நடத்துகிற வழியை காணும், வேலைக்கு போவ ஏதாவது 10 காசு சம்பாதிச்சுட்டு வருவேன்னு பார்த்தா கோயில் கோயிலாக சுற்றிக்கிட்டு இருக்கேன்னு கேட்பீங்களா இல்லையா? மனசாட்சியோட சொல்லுங்கள். சரி, தாய்மார்களை பார்த்து கேட்குறேன், உங்கள் வீட்டுக்காரரோ அல்லது உங்கள் பையனோ இப்படி இருக்கிறாங்க, அல்லது தங்கைகளை பார்த்து கேட்கிறேன், சகோதரிகளை பார்த்து கேட்கிறேன், நீங்கள் கட்டிக்கிட்டு வர்ற உங்கள் வீட்டுக்காரர் இப்படி இருக்கிறார், அதெல்லாம் பிரச்சனை இல்லை, அவர் வேலைக்கு போனால் என்ன போட்டி என்ன, எனக்கு தேவை அவர் எல்லா கோயிலுக்கும் போகணும் அப்படின்னு சொல்லுவீங்களா? அல்லது தூக்கி போட்டு நாலு மிதி மிதிப்பீங்களான்னு நீங்கள் மனசாட்சியோட யோசிங்க. அப்போ நம்ம எல்லாருக்கும் என்ன இருக்குது? கோயில் இருக்குது, குளம் இருக்குது, சாமி இருக்குது, குலதெய்வம் இருக்குது, எல்லாருக்கும் சாமி கும்பிட தெரியும். நாங்கள் கும்பிட்டு கொடுத்தோம் ஐயா, வேலைன்னு ஒன்று இருக்குல்ல, வேலை பார்த்தா தானே பூவா சாப்பாடு, அதை செய்யணுமா இல்லையா அப்படின்னு கேட்பீங்கல்ல. அப்போ ஒரு சாதாரண குடும்பத்தில் இருக்கக்கூடிய நமக்கே இதுன்னா, இந்திய துணைக்கண்டத்தையே ஆட்சி செய்யக்கூடிய பிரதமர், அவருக்கு வேலை இருக்கா இல்லையா? வேலைன்னு ஏதாவது பார்க்குறாரா இல்லையா? அவருடைய வேலை என்ன அதை சொல்லுங்கள். அவருடைய வேலை என்னங்க? ஒரு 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 பஞ்சாயத்து போர்டு தலைவர் இருக்காருங்க, என்னங்க வேலை அவருக்கு? அவர் பஞ்சாயத்துக்குள்ளே ஏதாவது பிரச்சனை, லைட் தெரியலை, சாக்கடை வரல, ரோடு போடல, திடீர்னு பஞ்சாயத்தில் இருக்கிற 10 பேர் ஸ்ட்ரைக் அடிக்கிறான் அப்படின்னா என்ன சொல்லணும்? போய் என்னப்பா பிரச்சனை, என்னையா, ஒன்றும் இல்லை, இந்த இன்னைக்கு தண்ணி வரலையா, நாளைக்கு தண்ணி வந்துடும், உங்களுக்கு என்னப்பா லைட் இல்லையா, இதானங்க வேலை. நான் கரெக்டாக தானே சொல்கிறேன். ஒரு எம்எல்ஏ இருக்கார், இதானே வேலை. அப்போ ஒரு பிரதமருக்கு என்ன வேலை? என்ன வேலை? இந்தியாவுடைய பொருளாதாரத்தை பாதுகாக்கணும், இந்திய விவசாயிகளை பாதுகாக்கணும், இந்திய எல்லையை பாதுகாக்கணும். கரெக்டாக இல்லையா? இதை எதையாவது செஞ்சிருக்காரா நம்மால்? இல்லை. விவசாயி அவ்வளோ பேர் அங்கே போராடி கொண்டிருக்கிறார்கள். எங்கே? டெல்லி எல்லையில் ஏகப்பட்ட பேர் செத்து போயிட்டாங்க, கொன்னுட்டாங்க, துப்பாக்கி சூடு, விபத்துன்னு எல்லா வகையிலையும் அங்கே செத்துக்கிட்டு இருக்கார்கள் நம்முடைய விவசாயிகள். நம்ம ஆள் மயில் தொகையோட தண்ணிக்குள்ளே போயிட்டாப்ல, போய் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. எதை பற்றியும் கவலை கிடையாது. யோ, அங்கே செத்துக்கிட்டு இருக்காங்க விவசாயிகள், மாண்டு மடிந்து கொண்டிருக்கிறார்கள். நல்ல சாமி கும்பிடுவாப்புல.
ஆமாம் சார், எல்லையில் சீனாக்காரன் ஊடுருவிட்டான், நல்லா சாமி கும்பிடுவாப்புல, நல்ல மனுஷன், எல்லா கோயிலுக்கும் போவாப்புல, இப்படியே சொல்லி ஓட்டு போட போகிறோமா நான் கேட்கேன். இப்படி எத்தனை நாளைக்குங்க ஒருத்தர் வந்து கோயில் கோயிலாக சுற்றி நம்மகிட்ட ஓட்டை வாங்கிட்டு போவார்? நீங்கள் பார்க்குற நீங்கள் சொல்லுங்கள், மனசாட்சியோட நான் கேட்குறது சரியா இல்லையான்னு மட்டும் சொல்லுங்கள். இல்லையா? இது இந்து விரோதம்லாம் இல்லை, இது நியாயமாக கேட்கும். இது இந்து விரோதம்னா நீ வேலை வெட்டி வாக்காத கோயில் கோயிலாக சுற்றுறவனுக்கு உங்கள் பொண்ணை கட்டி கொடுக்கணும், உங்கள் வீட்டில் கொடுப்பீங்களா? அப்போ நம்ம வீட்டில் இருக்கிற நம்ம வீட்டு பிள்ளைகள் நல்ல ஆளாக வரணும்னு நினைக்கோம்ல. அப்போ நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய ஒரு மாப்பிள்ளை நல்ல ஆளாக வரணும், வேலைக்கு போகிறவராக இருக்கணும்னு நினைக்கும் போது பொறுப்பான வேலை செய்யக்கூடிய ஒருவர் பிரதமராக இருக்கணும்னு நினைக்கணுமா இல்லையா? இல்லையா? அப்போ அவருக்கான நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கு, இவனுங்க எல்லாம் ஏமாளி பயிலுக, கோயில் கோயிலாக சுற்றினா நம்மளை நம்பி ஓட்டு போட்டுருவானுன்ட்டு. இப்போ பொருளாதாரம் போச்சு, எல்லையில் சீனா கடன் உருவிட்டான்னு சொன்னேன், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொன்னேன் இல்லையா? நாடு கெட்டு குட்டிச்சோராக போயிருக்குது. இதை பற்றி எதை பற்றியும் மோடி கேட்குற இல்லை. இப்போ ஒன்று சொல்கிறேன், நீங்கள் ஒவ்வொருத்தரும் 15 சார் எல்லையை விடுங்க சார், விவசாயிகளை விடுங்க, எங்களுக்கு ஏதோ அந்த 15 சவரன் தங்க நகைன்னு சொன்னீங்களே. இப்போ 2014 மோடி ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா இங்கே பெட்ரோல் விலை 55 ரூபாலேருந்து 60 ரூபாக்குள்ள இருந்துச்சு, கரெக்டாக? கச்சா எண்ணெய் விலை உச்சத்தை தொட்ட பொழுது கொஞ்சம் உயர்ந்துச்சு, திருப்பி அது 60 ரூபா 55 ரூபான்னு வந்துச்சு. அரௌண்டு 60 அதுக்குள்ளே தான் நின்றுச்சு, கொஞ்சம் ஏறும் கொஞ்சம் இறங்கும். டீசல் விலை 49 ரூபா, சரியா? ஆனால் கச்சா எண்ணெய் விலை என்ன தெரியுமா? அப்போ டாலரு $105 ஒரு பேரல், ஒரு பேரல் $105 இருந்த பொழுது, உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன், $100 வச்சுக்கிடுங்க. $100 அப்படி இருக்கும்போது கச்சா எண்ணெய் விலை $100 அப்படின்னு இருக்கும்போது இங்கே 60 ரூபா. கச்சா எண்ணெய் விலை $50 ஆயிட்டு, அது பாதியாக இறங்கிட்டு. அப்போ இது என்னவா இருக்கணும்? 30 ரூபாய்க்கு வரணும்ல. எவ்வளோ போச்சு தெரியுமா? 100 ரூபாயை தாண்டிட்டு. ஏ என்னையா இது அநியாயமாக இருக்குது, 100 ரூபாயை தாண்டிட்டீங்க, எப்படி தாண்டிச்சு? கச்சா எண்ணெய் விலை தான் குறைஞ்சி போச்சே, பெட்ரோல் டீசல் கேஸ் விலை ஏன் உயர்ந்தது அப்படின்னா நம்ம மோடி வரியை போட்டு வீசினார். 9 ரூபாய் அளவில் இருந்த வரி, ஒரு லிட்டருக்கு 9 ரூபாய் தான் அங்கே வரியாக இருந்துச்சு. 32 ரூபாய்க்கு மேலே வரியாக போட்டார். 32 ரூபாய் ஆக்கினார் வரியை. எல்லாம் வரி வரி டாக்ஸ் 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 போட்டு. இது எப்போ? கொரோனா உச்சத்தில் இருக்குது, ஃபுல் லாக்டவுன். சாதாரணமாக நம்ம காய்கறி விற்கிற அண்ணாச்சி, நம்ம மீன் வியாபாரம் பார்க்குற ஒரு அண்ணாச்சி, பூக்கடை வச்சுருக்கிற ஒரு அக்கா, இப்படி எல்லோரும் ஃபுல் லாக்டவுனில் தங்களுடைய வணிகத்தை செய்ய முடியாமல் முடங்கி, வீடுகளுக்குள் முடங்கி, வாழ்வாதாரம் இழந்து வருமானம் இல்லாமல் சிக்கி சின்னாபின்னப்பட்டு கொண்டிருந்தார்கள். அப்போ நம்ம மோடிஜி எதை பற்றியும் கவலைப்படாமல் டாக்ஸ் மேலே டாக்ஸ் போட்டு பெட்ரோல் டீசல் கேஸ் விலையை உச்சத்தில் கொண்டு போய் விட்டார். 400 ரூபாங்க கேஸ் சிலிண்டரு மோடி ஆட்சிக்கு வரும்போது.
இன்றைக்கி 1000 ரூபாயை தாண்டிடுச்சு இல்லையா? அப்போ எல்லாம் உயர்ந்து போச்சு. இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், உங்கள் வீட்டில் நீங்கள் 2 டூ வீலர் வச்சுருக்கிறீங்க, நீங்களே கணக்கு போடுங்க. ஆனால் இப்போ நம்ம எல்லாருக்கும் ஒரு வியாதி இருக்குது தெரியுமா? என்ன வியாதி தெரியுமா? பைக் எடுத்துகிட்டு போகிறோம், பெட்ரோல் பங்க் போகிறோம், 100 ரூபாய்க்கு பெட்ரோல், அவ்வளோ, 200 ரூபாய்க்கு பெட்ரோல். டீசலாக இருந்தால் 2000 ரூபாய்க்கு டீசல், 1000 ரூபாய்க்கு டீசல், 5000 ரூபாய்க்கு டீசல். லிட்டராக போடுற பழக்கமே போச்சு நம்மகிட்ட. அதனுடைய சிக்கல் என்ன தெரியுமா? லிட்டராக போடும்போது 1 லிட்டர் பெட்ரோலு அப்படின்னு சொல்லும்போது 1 லிட்டர் எவ்வளோன்னு நமக்கு தெரிஞ்சுது. ஓ, 60 ரூபா. அடுத்த நாள் 2 ரூபா ஏற்றினா, என்னங்க 2 ரூபா ஏற்றிட்டீங்களா அப்படின்னு கேட்டோம். இப்போ நமக்கு அதை பற்றி கவலை கிடையாது. 100 ரூபாய்க்கு பெட்ரோல்னு உடனே அவன் 100 ரூபாய்க்கு அடிச்சு விட்ருவான். பெட்ரோல் விலை என்னன்னு உங்கள் பார்க்குறதுல இப்போ உங்களுக்கு பாதி வரைக்கும் இன்றைக்கி பெட்ரோல் விலை என்னன்னு உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்? இன்றைக்கி டீசல் விலை என்னன்னு உங்களுக்கு எத்தனை பேருக்குன்னு தெரியாது. அப்போ இதை அழகாக பயன்படுத்தி இதில் வந்து மோடிஜி என்ன பண்ணார்? டிங் டிங், என்னது ஜிபே தான், ஒரே டிங் டிங் அப்படின்னு கொண்டு வந்துட்டார். நமக்கு கையிலேருந்து ரூபாயை கொடுத்த அளவுக்கு தெரியும், அதுவும் தெரியாது. டிங் டிங் முடிஞ்சு போச்சு. எப்படி இந்த டிங் டிங்லேயே நம்மளை ஒரு வழி ஆக்கியாச்சு. இப்போ பெட்ரோலுக்கு 30 ரூபா விற்க வேண்டிய பெட்ரோலை 100 ரூபாய்க்கு கொண்டு வந்து விட்டார். அப்போ 70 ரூபா நீங்கள் கூட கட்டுறீங்க இப்போ பெட்ரோலுக்கு, சரியா? ரைட். டீசல் என்னன்னு பார்த்துங்க. இப்போ நீங்கள் வீட்டில் 2 டூ வீலர் வச்சுருக்கிறீங்கன்னா ஒரு மாதத்துக்கு சராசரியாக எத்தனை லிட்டர் பெட்ரோல் போடுவீங்கன்னு யோசிங்க. ரைட்டா? நான் மினிமம் 2 பேரை சொல்கிறேன். டெய்லி என் வேலையே பைக்கில் தான் சார், நான் மெடிக்கல் ரெப்பு சார், அல்லது இந்த ஜொமேட்டோ ஸ்விக்கி மாதிரி அதில் வேலை பார்க்குறேன் சார், அல்லது குரியர் கம்பெனியில் வேலை பார்க்குறேன், அல்லது ஒரு காய்கறி கடை வச்சுருக்கிறேன், காய்கறி வியாபாரம் பார்க்குறேன், தெரு தெருவா அலைஞ்சு வியாபாரம் பண்ணுறது தான் என் வேலை, ஒரு துணிமணி வியாபாரம் பண்ணுறேன், மீன் வியாபாரம் பண்ணுறேன். இந்த மாதிரி செய்யக்கூடிய சகோதரர்களே சகோதரிகளே, ஒரு நாளைக்கு இதில் உங்கள் வீட்டில் உங்கள் ஹஸ்பண்டு பைக் வச்சுருப்பார், நீங்கள் வேலைக்கு இல்லை வேலைக்கு போகிறவங்களாவே கூட இருங்க, ஆஃபீஸுக்கு போவீங்க, 2 பேர் புருஷன் பொண்டாட்டி 2 பேர் வேலைக்கு போவீங்க. ஒரு புள்ள இருந்து காலேஜுக்கு போகிற புள்ள இருந்தால் அவன் பைக்கில் வேலைக்கு போவான். இப்போ நீங்கள் சராசரியாக மாதம் ஒரு லிட்டருக்கு 50 ரூபாயிலேருந்து 70 ரூபா ஜாஸ்தியாக பெட்ரோலுக்கு கொடுத்துட்ருக்கீங்க. ரைட்டா? ஒரு லிட்டருக்கு. ஏன்னா டாக்ஸை போட்டு தூக்கிட்டாரு நம்ம ஐயா மோடி. இப்போ ஒரு லிட்டருக்கு 50 ரூபாயிலேருந்து 70 ரூபா நீங்கள் கூட கொடுக்குறீங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு நீங்கள் எத்தனை லிட்டர் பெட்ரோல் போடுறீங்க அப்படின்னு நீங்கள் ஒவ்வொருத்தரும் உங்கள் கணக்கை பார்த்துக்கிடுங்க. நான் சொல்லட்டுமா? சராசரியாக மினிமம் 2000 ரூபாய் எக்ஸ்ட்ரா நீங்கள் செலவு பண்ணுறீங்க, மேக்ஸிமம் 5000 ரூபாய் செலவு பண்ணுறீங்க. பெட்ரோல், டீசல், கேஸ் எல்லாம் சேர்த்து சொல்கிறேன். ரைட்டா? சரி, டீசல் விலையை ஏற்றி விட்டார். இதனால் என்ன ஆச்சு? பருப்பு, எண்ணெய் விலையெல்லாம் என்ன தெரியுமா? நல்லெண்ணெய் விலை என்ன தெரியுமா உங்களுக்கு? யாருக்காவது போய் பாருங்கள். பருப்பு விலை என்னன்னு போய் பாருங்கள். அரிசி என்ன விலைக்கு வித்துட்டு இருக்கு தெரியுமா? எல்லாம் எப்படி ஆயிடுச்சு? இந்த 10 வருஷத்தில் சல்லுன்னு தூக்கி விட்டார் ஐயா மோடி.
உச்சத்தில் கொண்டு போய் விட்டுட்டாரு. டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு சல்லுன்னு கீழே போகுது. போக போக விலைவாசி ஏறுது, இன்ஃப்ளேஷன், பண வீக்கம் உச்சத்துக்கு போயிடுச்சு. வாங்குற சம்பளம் ஒன்று, விலைவாசி ஒன்று, முடியலை. அந்த இடத்துக்கு இந்திய பொருளாதாரத்தை கொண்டு போய் தள்ளிட்டார். ரைட்டா? நீங்கள் மீடியாக்குள்ளேயே சொல்கிறேன், மீடியாக்குள்ளே பல பேருக்கு முன்னாடி வாங்கின சம்பளத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போனாலும் சம்பளம் கூட கிடச்சிது டிவிகள்லாம். இன்றைக்கி அப்படி இல்லை. ஏன்? பல தொலைக்காட்சி நிறுவனங்கள் இன்றைக்கு என்ன செய்யுது? நட்டத்தில் மூடிக்கொண்டிருக்கிறார்கள். தொலைக்காட்சி நிறுவனங்களையே ஒரு மிகப்பெரிய அச்சு ஊடகத்தில் ஒரே நாளில் 148 பேரை வேலையை விட்டு அனுப்பிட்டான், ஆட்குறைப்பு. அதை எதிர்த்து நம்முடைய தோழர்கள்லாம் போய் போராட்டம் கூட பண்ணாங்க. திருப்பூர் மொத்தமாக லாக்கு, கிரைண்டர் தொழிலிருந்து பங்களாதேஷ்லேருந்து இறக்குமதி பண்ணுறான் டிஷர்ட்டை, திருப்பூர் மொத்தமாக போச்சு. இப்படி தொழில் ஒரு பக்கம் அடி வாங்குது, கொரோனாவில் லாக்டவுனு, இப்படி இந்த மாதிரி ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனில் நம்மால் என்ன பண்ணார்? ஏற்றி விட்டார். இப்போ சராசரியாக 2000 ரூபாயிலேருந்து 5000 ரூபாய் உங்களுக்கு மாதம் நீங்கள் இழக்கிறீர்கள் மோடியின் தவறான பொருளாதார கொள்கையால். அப்போ வருஷத்துக்கு எவ்வளவு? மாதம் 5000 ரூபாய் அப்படின்னா வருஷத்துக்கு 60,000 ரூபாய். இந்த 10 வருஷத்தில் கிட்டத்தட்ட 6 லட்சம் ரூபாய் நீங்கள் என்ன செய்திருக்கிறீர்கள்? அனாமத்தா இழந்திருக்கீங்க, வரியாக கட்டியிருக்கீங்க, டாக்ஸ் வரியாக 6 லட்சம் ரூபாய் ஒன்றிய அரசுக்கு கொடுத்திருக்கிறீர்கள். நானா சார் 6 லட்சம் ரூபாய் வரி கட்டியிருக்கேன்னு நீங்கள் யோசிக்கிறீங்கல்ல? நீங்கள் தான், உங்களுக்கு தெரியாமல் சுரண்டப்பட்டது உங்களிடமிருந்து. நீங்கள் வேணால் ஒரு கால்குலேட்டர் எடுத்து கணக்கு பாருங்கள். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கறதால நமக்கு கணக்கு தெரியல, அதான் பிரச்சனை. நம்ம ஒரு மாதிரி மாய உலகத்திற்குள் கொண்டு போய் தள்ளிடுச்சு இந்த புதிய பொருளாதார கொள்கை இதெல்லாம். நம்ம வந்து அப்படியே அப்படியே ஏன் டிஜிட்டல் மணி டிஜிட்டல் மணி நாங்கள் டிஜிட்டல் எக்கானமி கையிலேருந்து காசாக கொடுத்தா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ செலவழிக்கிறோன்னு வழி தெரியும். இதாக 200 ரூபாமோ எல்லாம் ஜிபே. அப்படி ஒரு இடத்துக்கு உங்களை கொண்டு போய் விட்டு இந்த 10 வருஷத்தில் உங்களிடமிருந்து சுரண்டினார் மோடி. சரி, இதெல்லாம் சுரண்டி என்ன சார் பண்ணாரு அப்படின்னா, கிட்டத்தட்ட 25 லட்சம் கோடிக்கு மேலே மக்களிடமிருந்து வரியாக மட்டும் வசூலித்திருக்கிறார்கள். 25 லட்சம் கோடி கார்ப்பரேட் நிறுவனத்துக்கு கடனை தள்ளுபடி செய்திருக்கிறார்கள். கணக்கு டேலி ஆயிடுச்சா? புரிஞ்சுதா? எவன் கேட்குறான்? ஒன்றுங்க. இப்போ 10 வருஷத்தில் 6 லட்சம் ரூபாய் அப்படின்னா இன்றைக்கி ஒரு கிராம் தங்கம், ஒரு கிராம் நீங்கள் வந்து கோல்டாக வாங்கினீங்கன்னா அரௌண்ட் 5000 ருபீஸ்.
இல்லையா? அப்போ கணக்கு பண்ணிக்கிடுங்க. 5000 ரூபாய் ஒரு கிராம் 5000 ரூபாய்னா நீங்கள் மாதம் 5000 ரூபாய் இழந்திருக்கிறீங்கன்னா மாதம் ஒரு கிராம் தங்கத்தை இழந்திருக்கீங்க. ஒரு வருஷத்துக்கே 12 கிராம் தங்கத்தை இழந்திருக்கிறீங்க. ஒரு வருஷத்துக்கு 12 கிராம் தங்கத்தை இழந்திருக்கிறீங்க. 10 வருஷத்துக்கு யோசிங்க, அரௌண்டு 120 கிராம் தங்கத்தை நீங்கள் இழந்திருக்கிறீங்க. 120 கிராம்னா எத்தனை சவரன்னு கணக்கு போட்டு பார்த்துக்க. 8 கிராம் ஒரு பவுனு கணக்கு போட்டுக்க. சாதாரண குடும்பங்கள் 12 சவரனிலிருந்து 12 பவுன்லேருந்து 15 பவுன், தெற்க நாங்கள் பவுன்னு சொல்லுவோம், இங்கே சவரன் எப்படியோ வச்சுக்கோங்க. 12லிருந்து 15 சவரன் தங்கம் நீங்கள் வாங்கியிருக்கலாம். சும்மா ஏதாவது சொல்லாதீங்க சார், ஃபேக்ட்டு கணக்கு. ஆனால் நமக்கு அதான் முக்கியம். மோடி நல்லா சாமி கும்பிட்றாரா இல்லையா? மந்திரம்லாம் சொல்கிறாருங்க, நல்லா, அது கடலுக்குள்ளே போய் இல்லையா? இதெல்லாம் அதான் நமக்கு முக்கியம். பெட்ரோல் டீசல் விலை ஏறினா ஏறிட்டு போகுது, சாமி கும்பிட்றாரா இல்லையா அதை பாருங்க அப்படின்னு. அப்படி பார்த்து ஓட்டு போடுவேன்னா போடுங்க. திருப்பி பெட்ரோல் டீசல் விலை ஏறும், நம்மளும் எங்கேயாவது கோயில்களாக போய் அன்னதானம் தான் திங்கணும். நான் எழுதி தர்றேன், இன்னும் கொஞ்ச நாளில் எல்லாரும் சட்டியை தூக்கிட்டு தட்டை தூக்கிட்டு கோயில் கோயிலாக அன்னதானத்துக்கும், எங்கேயாவது சர்ச்சில் அசனம் போடுறான், எங்கள் ஊரில் அசனம்பாங்க, சர்ச்சில் போடுவாங்க, அந்த மாதிரி எங்கேயா அசனம் போடுறானா அன்னதானம் போடுறானான்னு எல்லாரையும் போக வைக்க போகிறாரா இல்லையான்னு பாருங்க. ஆனால் அப்பவும் மோடிக்கு தான் வாக்களிப்பேன்னு சொல்கிற ஒரு கூட்டம் இருக்குல்ல, திருந்தாது. பரவாயில்ல, கோயிலில் போய் நான் அன்னதானம் தின்னாலும் அது கூட மோடி பார்த்தீங்களா நம்மளை கோயிலில் அன்னதானம் திங்க வச்சிருக்காரு, ஏன்னா இது புண்ணியம் அப்படின்னு அதுக்கு ஒரு புது உருட்டை தான் உருட்ட போகிறானுவோ. நீயும் சேர்ந்து அங்கே போய் நிற்க போறியா இல்லை உழைச்சி சாப்பிட போறியா? நான் என்ன சொல்கிறேன், கோயிலுக்கு போகாதுன்னு எங்கேயும் யாரும் பேசலை. நல்லா சம்பாதிங்க, உழைங்க, அரசு நல்ல திட்டங்களை கொண்டு வரட்டும், அந்த திட்டங்களின் மூலம் நல்லா எல்லாரும் முன்னேறி நம்ம காசில் கோயில் கோயிலாக போகலாம், சாமி கும்பிடலாம், அதெல்லாம் வேறு. இங்கே இது எதுவுமே நடக்க மாட்டேங்க. அதுக்கு சொல்கிறேன், மொத்தமாக இந்தியாவை கீழே தள்ளி விட்டுட்டு அதனால அதை சொல்கிறேன். சரி, இப்போ நீங்கள் எப்படி வாங்க, தமிழ்நாட்டுக்கு வாங்க. இதே தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த திட்டங்களால் நீங்கள் சேமித்தது எவ்வளோ தெரியுமா? இவர் உங்ககிட்ட சுரண்டி எடுத்துகிட்டு போயிட்டார். தமிழ்நாடு அரசு உங்களுக்கு கொடுத்துருக்குது, திராவிட மாடல் அரசு, ஸ்டாலின் தலைமையிலான அரசு உங்களுக்கு கொடுத்துருக்குது. என்ன கொடுத்துருக்குது? கொரோனா நிவாரண நிதி 4000 ரூபாய் கொடுத்தாங்களா? சரி, பெண்கள் கட்டணம் இல்லாமல் பேருந்தில் பயணிக்கலாம். நீங்கள் சராசரியாக மாதம் ரெகுலராக வேலைக்கு போகிற பெண்கள் மாதம் எவ்வளோ செலவு பண்ணுவீங்க பேருந்துக்குன்னு யோசிச்சிங்க. மினிமம் ஒரு 1000 ரூபாய் செலவு பண்ண மாட்டீங்க? மினிமம் 1000 ரூபாய். அந்த 1000 ரூபாய் இன்றைக்கி சேவ் ஆகுது. உங்கள் வீட்டில் 2 பெண்கள் இருந்தால் எவ்வளோன்னு கணக்கு பண்ணிவிடுங்க, 2000 ரூபாய் நீங்கள் சேவ் பண்ணுறீங்க. இது இல்லாமல் மாதம் மகளிர் உரிமை தொகை உங்களுக்கு ஒரு 1000 ரூபாய் கொடுக்குறாங்க, 3000 ரூபாய். பெண் பிள்ளைகள் உங்கள் வீட்டில் இருந்தால் அந்த பிள்ளைங்களுக்கு 1000 ரூபாய் கல்வி உதவித்தொகை, 4000 ரூபாய். ஆம்பளை பிள்ளைகளுக்கு இப்போ 1000 ரூபாய் கொடுக்காங்க. ஆக மாதம் கிட்டத்தட்ட 5000 ரூபாய் உங்களுக்கு என்ன செய்யுது திராவிட மாடல் அரசு கொடுக்கிறது. இப்போ திருப்பி கணக்கு போட்டு பாருங்க, அப்போ வருஷத்துக்கு 60,000 ரூபாய் ஆகும்.
இன்னும் 10 வருஷம் திமுக ஆட்சி இருந்தால் இன்னும் கூட அதிகப்படுத்துவாங்க பல திட்டங்கள் மூலம். அப்போ நீங்கள் மாதம் 1 கிராம் தங்கத்தை என்ன செய்ய முடியுது? திமுகவினுடைய திட்டங்களால் சேமிக்க முடிகிறது. பெட்ரோலுக்கு லிட்டருக்கு 3 ரூபாய் குறைச்சார் ஸ்டாலின். ஆவின் பால் விலையை லிட்டருக்கு 3 ரூபாய் குறைத்தார். இப்போ குறைத்ததால் நீங்கள் சேமிக்கிறீர்கள். மாதம் 5000 ரூபாய் உங்களுக்கு சேமிப்பாக கொடுக்கிறது திமுக அரசு. உங்களால் சேமிக்க முடிகிறது. பாஜக மாதம் உங்ககிட்ட இருந்து 5000 ரூபாயை சுரண்டுகிறது. சேமிக்கக்கூடிய திமுக அரசு உங்களுக்கு தேவையா? இந்தியா கூட்டணி தேவையா? அல்லது மாதம் 5000 ரூபாய் உங்களிடமிருந்து சுரண்டும் பாஜக அரசு தேவையா அப்படின்னு யோசிங்க. நான் மீண்டும் எளிமையாக சொல்கிறேன் உங்களுக்கு. பெட்ரோல், டீசல், கேஸ் விலை உயர்வால், அத்தியாவசிய விலை பொருட்களினுடைய விலை உயர்வால் மாதம் சராசரியாக ஒரு குடும்பம் 5000 ரூபாயை அதிகமாக செலவிடுகிறது. ஒன்றிய அரசுக்கு வரியாக தருகிறது. மாதம் 5000 ரூபாய்னா வருஷத்துக்கு 60,000 ரூபாய். மோடி ஆட்சி செய்த இந்த 10 ஆண்டுகளில் 6 லட்சம் ரூபாய். அப்போ கிட்டத்தட்ட ஒரு 15 சவரன் நகை வாங்கியிருக்கலாம் நீங்கள். அந்த பணத்தை மோடி உங்களிடமிருந்து சுரண்டி விட்டார். இன்னொரு பக்கம் திமுக அரசு புதுமை பெண் திட்டம், பள்ளி மாணவிகளுக்கு 1000 ரூபாய், கட்டணமில்லாத பேருந்தின் மூலம் நீங்கள் மாதம் 1000 ரூபாயிலேருந்து 2000 ரூபாய் சேமிக்கிறீங்க. மகளிர் உரிமை தொகை மாதம் 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. தமிழ் புதல்வன் திட்டம் என்று சொல்லி அரசு பள்ளியில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கும் 1000 ரூபாய் என்று கிட்டத்தட்ட மாதம் 5000 ரூபாய் உங்களுக்கு திமுக அரசு கொடுக்குது. அப்போ நீங்கள் சேமிக்கிறீங்க திட்டங்களின் மூலமாக. ரைட்? இந்த இரண்டில் எது நல்லாட்சி, எது இந்தியாவுக்கு தேவை அப்படின்னு யோசித்து பார்த்து, இல்லை நான் தலைகீழாகத்தான் குதிப்பேன். மீண்டும் சொல்லுகிறேன், தண்ணிக்கட்டியில் போய் தவம் பண்ணுறாரு, தலைகீழாக தவம் பண்ணுறாரு, எங்கே பனிமலையில் இமயமலையில் போய் தவம் பண்ணுறாருன்னு சொல்லி ஓட்டு போட்டிங்கன்னா அவர் தவம் பண்ணுறாரு, அவரை சாமி காப்பாற்றிடும், கடவுள் காப்பாற்றிடும். ஆனால் அவருக்கு ஓட்டு போட்ட பாவத்துக்கு நம்மளை எந்த கடவுளும் காப்பாற்றாது. ஏண்டா எத்தனை வாட்டிடா நான் சொல்லுவேன் உங்களுக்கு, இந்த பாஜக காரங்களுக்கு ஓட்டு போடாதீங்கன்னு. கடவுளே என்ன செய்வார், நம்மளை தட்டி வெட்டு வெளு வெளுன்னு வெளுப்பார். அதனால் சாமி குத்தமாயிரும் பார்த்துக்கிடுங்க அப்படின்னு சொல்லி விடைபெறுகின்றேன். மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று கேட்டு குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.